நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்திகள். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அரசூர் கிராமத்தில் கூடுதல் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியான அரசூர் கிராமத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, துணை முதலமைச்சர் திமுக கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ. வேல் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இன்று புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அரசூர் கிராம பொதுமக்களுக்கு விழுப்புரம் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதன்ஜெய் நாராயணன் அவர்கள் தலைமையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறி இன்று உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், திருநாவலூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி இளங்கோவன், பாண்டூர் பாஸ்கர் உள்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.